ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பதினொன்றாம் வகுப்பில் எத்திக்ஸ்னு ஒரு புத்தகம் இருக்குதுங்க. அந்த புத்தகத்தில் சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இரண்டாவது பாடமாக இந்த டாபிக் இருக்குது. இந்த பாடத்தை நம்ம கேள்வி பதிலாக ரெடி பண்ணியிருக்கோம். மொத்தமே இருபத்தெட்டு கேள்வி தாங்க இருக்குது. ஸோ இந்த இருபத்தெட்டு கேள்வியையும் முழுமையாக பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மறந்துடுறீங்க. உங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறதும் எங்களுக்கு தேவைப்படுது. வீடியோ பார்க்குற நீங்கள் வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? இன்றைய ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, ஹரப்பா நாகரிகம் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கண்டறியப்பட்டது. கூற்று இரண்டு, பழைய பஞ்சாபின் மாண்ட் குமரி அப்படிங்கிற மாவட்டத்தில் ராவி மற்றும் சட்லஜ் ஆறுகளுக்கு இடையே அகழ்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது தோண்டி எடுக்கப்பட்ட தொல்பொருள் சின்னம்தான் ஹரப்பா ஆகும். விடை பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே சரிதான். இதில் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டியது, ஹரப்பா நாகரிகம் எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கண்டுபிடிச்சாங்க. அது எங்கே இருக்குன்னா ராவி நதிக்கும் சட்லஜ் நதிக்கும் இடைப்பட்ட மாண்ட் குமாரி அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. இரண்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சிந்து மாகாணத்தில் உள்ள லார்கானா அப்படிங்கிற மாவட்டத்தில் எழுபது அடி உயரமுள்ள மண்மேடு தோண்டி எடுக்கப்பட்டது. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சிந்து மாகாணத்தில் இருக்கிற லார்கானா அப்படிங்கிற மாவட்டத்தில் ஒரு இடத்த தோண்டியிருக்காங்க. அங்கே எழுபது அடி உயரம் இருக்கிற ஒரு மண்மேடு கிடச்சிருக்கு. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை மொகஞ்சதாரோ. நல்லா கவனிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹரப்பா கண்டுபிடிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, மொகஞ்சதாரோ கண்டுபிடிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அடுத்து மூன்றாவது கேள்வி, எந்த இரண்டு இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் தமிழ்நாட்டுக்கும் சிந்துவெளி நாகரிகத்துக்கும் இடையே தொடர்பு இருப்பதை உறுதிப்படுத்துகின்றன? இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர் மற்றும் அரிக்கமேடு. இந்த ரெண்டு இடத்துலையும் செய்யப்பட்ட அகழ்வாய்வுகள், அங்கே கிடைச்ச அகழ்வாய்வை வச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கும் சிந்துவெளி நாகரிகத்துக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியுது. அடுத்து நான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, சிந்துவெளி நாகரிகத்தை விரிவாக ஆய்வு செய்த சர் ஜான் மார்சல் சிந்துவெளி நாகரிகம் இந்தியாவின் பிற பகுதியோடு தொடர்பு கொண்டிருந்ததை உறுதிப்படுத்தினார். காரணம், பலுசிஸ்தானில் பிராகுயி என்ற திராவிட மொழி இன்று வரை பேசப்பட்டு வருகிறது.
நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி ரொம்ப டீப்பாக ஆராய்ச்சி பண்ணவர் சர் ஜான் மார்சல். அதே மாதிரி பலுசிஸ்தான், பலுசிஸ்தான் இப்போ எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானை தாண்டி இருக்குது. அங்கே பிராகுயி அப்படிங்கிற மொழி இன்றைக்கு வரைக்கும் பேசப்படுது. அது வந்து திராவிட மொழி. இதுக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். ஐந்தாவது கேள்வி, தமிழ் மன்னர்களை திராவிட மன்னர்கள் என குறிப்பிட்ட அரசர். தமிழ்நாட்டில் இருந்த ஒரு அரசர், அவரே குறிப்பிட்டிருக்காரு தமிழ் மன்னர்களை திராவிட மன்னர்கள்னு குறிப்பிட்டிருக்காரு. அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை நந்திவர்ம பல்லவன், பல்லவ அரசர் நந்திவர்ம பல்லவன். ஆறாவது கேள்வி, தமிழ்நாட்டை திராவிட தேசம் என்றும் தமிழ் மன்னர்களை திரமிள ராஜாக்கள் என்றும் குறிப்பிடும் நூல். ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகம் தமிழ்நாட்டை திராவிட தேசம்னு சொல்லுது, தமிழ் மன்னர்களை திரமிள ராஜாக்கள்னு சொல்லுது. அது எந்த புத்தகம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை மதுரா விஜயம். இது எழுதினவங்க கங்காதேவி அப்படிங்கிற விஜயநகரத்தை சேர்ந்த ஒரு அரசி தான் எழுதியிருப்பாங்க. அதில் தான் குறிப்பிட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வி முக்கியம், இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, அப்படி கூட கேட்கலாம். அடுத்து ஏழாவது கேள்வி, பண்டைய காலத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்த எந்த நாட்டு மக்கள் இந்த நாட்டை தமிழ்நாட்டை திரிமிலிகே என்று அழைத்தனர்? பண்டைய காலத்தில் வணிகம் பண்ணுறதுக்காக வெளிநாட்டுக்காரங்க வந்திருக்காங்க. தமிழ்நாட்டை திரிமிலிகே அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை கிரேக்கர்கள். கிரேக்கர்களை யவனர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, யவனர். ஸோ அவங்க தான் திரிமிலிகேன்னு அழைச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, சிந்துவெளி நாகரிக ஆய்வை அறிவியல் முறை மற்றும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கண்டறிந்து நகர நாகரிகம் என உறுதி செய்தவர். சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது ஒரு நகர நாகரிகம். அதை அறிவியல் மெத்தடை யூஸ் பண்ணியும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியும் ஒருத்தர் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்காரு. அவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை சர் மார்டிமர் வீலர். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சர் மார்டிமர் வீலர் இவர் தான் நகர நாகரிகம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒன்பதாவது கேள்வி, ஆதிச்சநல்லூர் தொல்லியல் ஆய்வு களத்துக்கு அடுத்து இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் தமிழகத்தில் மேற்கொள்ளப்படும் பெரிய அளவிலான அகழ்வாய்வு. அதாவது இந்திய லெவலில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஆதிச்சநல்லூரில் தான் பெரிய அளவுக்கு பண்ணாங்க. அதை தாண்டி இப்போ ரெண்டாவது பெரிய அளவுக்கு பண்ணக்கூடிய அகழ்வாய்விடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா கீழடி. கீழடி எந்த மாவட்டத்தில் இருக்குது? இதையும் கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. எந்த மாவட்டத்தில் இருக்குது? இது உங்களுக்கான கேள்வி, மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. கீழடி உள்ள மாவட்டம் எது? இதை எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. பத்தாவது கேள்வி, சிந்துவெளியில் மைய அரசு இருந்ததற்கான சான்று கிடைத்துள்ள இடம். சிந்துவெளியில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்திருக்கு, அதற்கான எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு. அந்த எவிடன்ஸ் கிடைச்ச இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க.
விடை மொகஞ்சதாரோ. என்ன காரணம் அப்படின்னா, மொகஞ்சதாரோவில் மாபெரும் கட்டிடம் இருந்தது, மாபெரும் கூட்ட அரங்கு இருந்தது, பெரிய பொதுக்குளம் இருந்தது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அங்கே ஒரு மைய அரசு இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. பதினொன்றாவது கேள்வி, பெருங்குளம் பற்றிய பின்வரும் கூற்றுகளை காண்க. நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று ஒன்று, சிந்துவெளியில் கிடைத்துள்ள கட்டிடங்களில் தலை சிறந்தது பொதுக்குளியல் குளமாகும். கூற்று இரண்டு, பொதுக்குளியல் குளம் ஹரப்பாவில் இருந்தது. கூற்று மூன்று, குளத்துடைய தரைப்பகுதி நீரை உறிஞ்சாமல் இருப்பதற்காக நீலக்கீல், அதாவது பிட்டுமன் அப்படிங்கிற ஒரு பசையால் பூசப்பட்டிருந்தது. நான்காவது கூற்று, நீச்சல் குளத்தின் தென்மேற்கு மூலையில் நீராவி பயன்பாட்டிற்கு வசதி செய்யப்பட்டிருந்தது. இந்த நான்கு கூற்றுல எது தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூற்று இரண்டு தான் தவறு. அதாவது பொது குளியல் குளம் எங்கே இருந்தது அப்படின்னா மொகஞ்சதாரோவில் இருந்தது. இதை நம்ம போன வீடியோவிலேயே பார்த்தோம். முகத்தை போய் குளத்தில் கழுவிட்டு வா அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று நான்கு தான் சரி, இரண்டு தவறு. பன்னெண்டாவது கேள்வி, தானிய களஞ்சியம் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்க. தானிய களஞ்சியம் ஹரப்பாவில் இருந்தது. தானிய களஞ்சியம் ஹரப்பாவில் இருந்தது. இதனுடைய நீளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு அடி, அகலம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தைந்து அடி. இதனுடைய சுவருடைய உயரம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு அடி உயரம் கொண்டது. இதனுடைய கனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது அடி கனம் கொண்டது. அதனுடைய திக்னஸ், சுவருடைய திக்னஸ் ஒன்பது அடி. இரண்டு வரிசைகளுக்கு இடையே உள்ள தூரம் இருபத்தி மூன்று அடி. இந்த மாதிரி கேள்வி வர வாய்ப்பு ரொம்ப ரேர் தான், பட் தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான். கூற்று ஒன்று இரண்டு மூன்று நான்கு சரி. சரிங்களா? இதை பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் வந்தாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்தால் பெட்டர் தான். பதிமூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, சில்டே என்ற அறிஞர், அதாவது இது என்று கிடையாது என்ற, சில்டே என்ற அறிஞர் சிந்துவெளி நாகரிகம் நகர நாகரிகம் என்றார். சில்டே அப்படிங்கிறவர் சிந்துவெளி நாகரிகத்தை நகர நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாரு. காரணம், அதிக மக்கள் தொகை, பல்வேறு தொழில் புரிபவர்கள், வணிகர்கள், பணியாளர்கள், பொது கட்டிடங்கள், குடியிருப்புகள் உள்ளன. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் நகர நாகரிகம்னு சொல்கிறாருன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம் தான். இது எல்லாமே அங்கே நகர நாகரிகம் இருந்ததை உறுதிப்படுத்துது. இதை சில்டே அப்படிங்கிற அறிஞரும் சொல்லியிருக்காரு. பதினான்காவது கேள்வி, மொகஞ்சதோரோவில் கிடைக்கப்பெற்ற விளையாட்டு பொருட்களில் அதிகம் காணப்படுபவை. நிறைய விளையாட்டு பொருட்கள் எதில் கிடைச்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க.
விளையாட்டுப் பொருட்கள் எங்கே கிடச்சிருக்கு? மொகஞ்சதோரோவில் கிடச்சிருக்கு. இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழி குண்டு தான் நிறைய கிடச்சிருக்கு. கோழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கோழி குண்டு தான் நமக்கு கிடச்சிருக்கு. பதினைந்தாவது கேள்வி, சிந்துவெளி மக்கள் தோல் நோய்க்கு மருந்தாக பயன்படுத்திய பொருள். சிந்துவெளி மக்களுக்கு இயற்கை வைத்தியம் தெரிஞ்சிருக்கு. அவங்க தோல் நோய்க்கு மருந்தை பயன்படுத்தியிருக்காங்க. எதை மருந்தாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை கட்டில் என்ற மீனின் எலும்பு. கட்டில் அப்படிங்கிற ஒரு வகையான மீனுடைய எலும்பை தான் தோல் நோய்க்கு மருந்தாக பயன்படுத்தியிருக்காங்க. பதினாறாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, சிந்துவெளி மக்களின் முதன்மை தொழில் விவசாயமாகும். காரணம், நிலத்தை இரு வழியாக உழுததற்கான அடையாளங்கள் காளிபங்கனில் காணப்படுகின்றன. அவங்க நிலத்தை உழுதுருக்காங்க, ரெண்டு வழியில் உழுதுருக்காங்க. அதற்கான எவிடன்ஸ் காளிபங்கனில் கிடச்சிருக்கு. அவங்களுடைய முதன்மையான தொழில்னு பார்த்தீங்கன்னா விவசாயம்தான். இங்கே விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. பதினேழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, தாய் தெய்வ வழிபாடு சிந்துவெளி மக்களின் முக்கிய வழிபாடாகும். தாய் தெய்வ வழிபாடு. காரணம், மொகஞ்சதோரோவில் பெண் உருவம் பொறித்த பல முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கூற்று காரணம் சரியான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. என்ன தவறுனா தாய் தெய்வ வழிபாடு கரெக்டு தான், எவிடன்ஸும் நிறைய கிடச்சிருக்கு. ஆனால் கிடைச்ச இடம் மொகஞ்சதோரோ கிடையாது, ஹரப்பாவில் தான் கிடச்சிருக்கு. ஸோ இங்கே ஹரப்பான்னு வந்திருக்கணும், பட் மொகஞ்சதோரோ வந்திருக்கு. ஸோ அதனால் காரணம் தவறு. பதினெட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. மகாயோகின்னு சொல்லிட்டு ஒரு உருவம் கிடச்சிருக்குங்க, அதை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த நாலு கூற்றுல எது சரின்னு கண்டுபிடிக்கணும். நான் வாசிக்கிறேன் பாருங்க. கூற்று ஒன்று, ஹரப்பாவில் கிடைத்த முத்திரைகளில் அமர்ந்த நிலையில் உள்ள மகாயோகியின் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. கூற்று இரண்டு, மகாயோகி மூன்று முகங்களை கொண்ட கடவுளாக உள்ளார். கூற்று மூன்று, அவரை சுற்றி யானை, புலி ஆகிய உருவங்கள் வலது புறமாக உள்ளன. அவரை சுற்றி காண்டாமிருகம், எருமை ஆகிய உருவங்கள் இடது புறமாக உள்ளன. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மகாயோகி அப்படிங்கிற ஒரு சிலை, பசுபதி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய உருவம் எங்கே கிடச்சிருக்கு? ஹரப்பாவில் கிடச்சிருக்கு. அவருக்கு பார்த்தீங்கன்னா மூன்று முகம் இருக்குது. அவருடைய ரைட் சைடில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா யானை, புலி இருக்குது. லெஃப்ட் சைடு வந்து காண்டாமிருகம், எருமை இருக்குது. ஸோ கூற்று அனைத்துமே சரிதான். பத்தொன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, சிந்துவெளி மக்கள் ஆற்று வணக்கம் அல்லது ஆற்று வழிபாடு செய்து வந்துள்ளனர். ஆற்று வணக்கம் பண்ணியிருக்காங்க, ஆறு வழிபாடு பண்ணியிருக்காங்க. காரணம், மொகஞ்சோதரோவில் பெரிய நீச்சல் குளம் இருந்தது.
இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூற்று காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். அதாவது இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோயிலுக்கு போனோம்னா அங்கே ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்தில் போய் தலைமொழிகிட்டு தான் போய் நாம் சாமியை கும்பிடுவோம். அந்த வழக்கம்தான் சிந்துவெளி மக்களும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸாக தான் இந்த பெரிய நீச்சல் குளத்தை பார்க்குறாங்க. இருபதாவது கேள்வி, சிந்துவெளி மக்கள் எந்த மரத்தை முதன்மை தெய்வமாக கருதி வழிபட்டனர்? ஏதோ ஒரு மரத்தை சாமியாக கும்பிட்டுருக்காங்க, அது எந்த மரம்னு கேட்டிருக்காங்க. விடை, அரச மரத்தை கடவுளாக வழிபட்டிருக்காங்க. அதாவது மரத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் தெய்வம் பெண் தெய்வம் அப்படின்னு வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம எப்படி கும்பிட்றோமோ அதே மாதிரி அவங்களும் கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அதாவது அரச மரம் வந்து ஆண் தெய்வம், வேப்ப மரம் வந்து பெண் தெய்வம், இப்படி வந்து வழிபட்டுட்டு வந்திருக்காங்க. இதை வந்து எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, சிந்துவெளி மொழி திராவிட மொழிகளில் ஒன்றாகும். சிந்துவெளி மக்கள் பேசிய மொழி திராவிட மொழிகளில் ஒன்று தான். காரணம், திருநெல்வேலியில் கிடைத்த மட்பாண்டங்கள் மீதான எழுத்துக்குறிகளும் நீலகிரியில் கிடைத்த கல்வெட்டுகளும் ஒற்றுமையை விளக்குகின்றன. ரெண்டுமே ஒன்று தான் அப்படிங்கிற தகவலை நமக்கு தருது. நல்லா பார்த்துக்கோங்க, சிந்துவெளி மொழியும் திராவிட மொழியில் ஒன்று தான். அதுக்கு எவிடன்ஸ் எங்கே இருக்குது? நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற திருநெல்வேலியில் கிடைச்ச மண் பாண்டங்களுக்கு மேலே இருக்கிற எழுத்துக்குறிகளும் நீலகிரியில் உள்ள கல்வெட்டுகளும் ஒற்றுமையை விளக்குது. சரிங்களா? அதை பார்க்கும்போது ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ இரண்டும் பெரிய வணிகத்தலங்களாக இருந்துள்ளன. அவற்றில் ஏற்பட்ட பொருளாதார தேக்க நிலை காரணமாக சிந்துவெளி நாகரிகம் அழிந்திருக்கலாம் என்று கூறுபவர். அதாவது ஹரப்பா மொகஞ்சதாரோ ரெண்டும் பெரிய வணிகத்தலமாக இருந்திருக்கு. அதில் பொருளாதார தேக்க நிலை வந்திருக்கு. அதனால் மக்கள் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதனால தான் அந்த நகரம் அழிஞ்சு போச்சுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை கிருஷ்ணா ரெட்டி. கிருஷ்ணா ரெட்டி. இருபத்தி மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட நகரங்களை ஆற்றோடு பொறுத்துக. ஹரப்பா நகரங்கள் பொறுத்த வரைக்கும் ஆற்றின் கரையில் தான் அமைஞ்சிருக்கு. அது எந்த ஆறு அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு. ஹரப்பா இருக்கிறது ராவி நதியில் இருக்குது. மொகஞ்சதோரோ வந்து சிந்து நதிக்கரையில் இருக்குது. ரூபார் மற்றும் லோத்தல் இந்த ரெண்டும் வந்து சட்லஜ் நதியில் இருக்குது. காளிபங்கன் வந்து காகர் அப்படிங்கிற நதிக்கரையில் இருக்குது. சாகுந்தாரோ சான்குதாரோ அப்படின்னு சொல்லுவாங்க, சரஸ்வதி ஆற்றுடைய கரையில் இருக்குது. ஸோ இந்த ஆற்றின் கரைகளையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப வாசிக்கிறேன் பாருங்கள். ஹரப்பா வந்து ராவி நதிக்கரை, மொகஞ்சோதரோ சிந்து நதிக்கரை, ரூபார் மற்றும் லோத்தல் சட்லஜ் நதிக்கரை, காளிபங்கன் காகர் நதிக்கரை, சாகுந்தாரோ சரஸ்வதி நதிக்கரை. இருபத்தி நான்காவது கேள்வி, கீழ்கண்ட நகரங்களை பொறுத்துக. ஹரப்பா நகரங்கள் இருந்த இடத்தையும் அது இப்போ எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பானாவளி எங்கே இருக்குன்னா ஹரியானாவில் இருக்குது. தோலவீரா எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. சாகுந்தாரோ எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில் இருக்குது. ரூபார் பஞ்சாபில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இடங்களையும் பார்த்து வச்சுக்கோங்க, இதையும் பொறுத்து சொல்லி கேட்கலாம். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத் மாவட்டத்தில் உள்ள லோத்தல் என்ற துறைமுக நகரை எஸ் ஆர் ராவ் கண்டுபிடித்தார். கூற்று இரண்டு, லோத்தல் உலகில் மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகமாகும். நல்லா கவனிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் இந்த கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. அதாவது லோத்தல் அப்படிங்கிறது ஒரு துறைமுகம், அதை கண்டுபிடிச்சவர் எஸ் ஆர் ராவ் கண்டுபிடிச்சார். அது எங்கே இருக்குன்னா குஜராத்தில் அகமதாபாத் மாவட்டத்தில் இருக்குது. இதுதான் மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகம். அப்போ பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று இரண்டு இரண்டுமே சரிதான். இருபத்தி ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஹரப்பா மக்கள் அளக்கும் கருவியை அறிந்திருந்தனர். காரணம், அளவு குறிகள் இடப்பட்ட குச்சிகள் அங்கு கிடைத்துள்ளன. அளவு குறிக்கப்பட்ட குச்சி கிடைச்சதுனால அவங்களுக்கு அளக்கும் கருவிகள் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ இதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். இருபத்தி ஏழாவது கேள்வி, பசுபதி என்ற சொல்லிலிருந்து பெறப்படும் பொருள். பசுபதி என்ற சொல்லிலிருந்து பெறப்படும் பொருள் யோகிகளின் கடவுள். இதான் வரும் ஃப்ரெண்ட்ஸ், யோகிகளின் கடவுள். இருபத்தி எட்டாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் ஃபீட்பேக்காக கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. இருபத்தி எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹரப்பா மக்கள் எழுதியது வந்து சித்திரை எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களை பற்றி கொடுத்துருக்காங்க. சித்திரை எழுத்துக்கள் இடமிருந்து வலமாக எழுதப்பட்டன. சித்திரை எழுத்துக்கள் வலமிருந்து இடமாக எழுதப்பட்டன. சித்திரை எழுத்துக்கள் மேலிருந்து கீழாக எழுதப்பட்டன. சித்திரை எழுத்துக்கள் கீழிருந்து மேலாக எழுதப்பட்டன. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான பதில்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று இரண்டு சரி. இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் எழுதப்பட்டுள்ளன. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான இருபத்தெட்டு கேள்வியை பார்த்துட்டோம். இதை இன்னும் ரெண்டு மூணு முறை திரும்ப போட்டு கேட்டிங்கன்னா போதும், இந்த பாடத்தை படிக்கவே தேவையில்லை. இவ்வளோ தான் இருக்குது, இதை தாண்டி கேள்வி வர வாய்ப்பில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஆறாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு ஹிஸ்ட்ரி, பதினொன்றாம் வகுப்பு எத்திக்ஸ் எல்லாத்துக்கும் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் எண்டு ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.